annamalai என்ற வேதாளம் தற்போது எங்களை விட்டு இப்ப செல்வ மேல ஏறி போச்சு. நான் இவரை மாதிரி நான் பத்து பச்சா சொல்றேன்னா நைட்டி போட்டு நான் சொல்றது கிடையாது. நான் லுங்கி கட்டி பேசுறேன். நான் எப்போதுமே வேஷ்டி கட்டி தான் பேட்டி கொடுப்பேன். சரி, நான் என்ன சொல்றேன்,
Taste Daily. Taste the Daily.
Lungi வந்து லுங்கி ஒரு என்ன அவமதிக்கப்படுகின்ற ஒரு ட்ரெஸ் அது. நான் ஒரே ஒரு விஷயம் கேட்கிறேன். இன்னைக்கு இஸ்லாமியர் கட்டுறாங்க, மலேசியால கட்டுறாங்க, சிங்கப்பூர்ல கட்டுறாங்க, உலகத்துல பெரும்பாலான நாடுகள் கட்டுறாங்க. ஏன் இன்னைக்கு தமிழ்நாட்டுல இன்னைக்கு வீட்டுல எல்லாம் மேக்சிமம் லுங்கி தானே கட்டிட்டு இருக்காங்க. இன்னைக்கு லுங்கி கட்டுறத வந்து பாத்தீங்கன்னா ஒரு அவமரியாதை சொல்ற ஒரு பெரிய கண்டுபிடிப்பாங்க. அதாவது எங்களை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா அந்த வேதாளம் இப்ப தற்போது அந்த annamalai என்ற வேதாளம் தற்போது எங்களை விட்டு இப்ப செல்வ மேல ஏறி போச்சு. ஆனா நான் என்ன சொல்றேன்னா, லுங்கின்றது ஒரு ட்ரெடிஷன், அதை போய் பங்கப்படுத்தக்கூடாது. நான் இவரை மாதிரி நான் பத்து பச்சா சொல்றேன்னா நைட்டி போட்டு நான் சொல்றது கிடையாது. நான்.
Taste Daily. Taste the Daily.